பாலி மொழியை கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் வேந்தர் அவர்களே, நாங்கள் சங்க பரிவாரோடு சென்றாலும் தமிழ் சங்கத்தை மறப்பதில்லை. நாங்கள் சங்க பரிவாரங்களோடு சென்றாலும் தமிழ் சங்கத்தை மறப்பதில்லை. பாலி மொழி பேச்சு வழக்கில் இழந்து விட்டது. புத்துருவாக்கத்திற்கும் மீட்டுருவாக்கத்திற்கும் உள்ளாக்கி இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். பாலி மொழி யார் பேசிய மொழி? ஆசிய அழிவுக்கு காரணம் என்று சொன்ன புத்தர் பேசிய மொழி, கௌதம புத்தர் பேசிய மொழி, சித்தார்த்தர் பேசிய மொழி. சரி, அந்த மொழியினுடைய அந்த எழுத்து வடிவம் இருக்கிறதா என்று கேட்டால், வேதத்தை எழுத்து வடிவில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது, அது ஒரு மறைபொருள் என்று சொல்கிறார். அதை ஒரு திருப்பி மீட்டுருவாக்கத்திற்கான பல்வேறு கோடிகளை ஒதுக்கி இருக்கிறது மத்திய சர்க்கார். இந்த நிகழ்விலே கடந்து கொண்டு நிறைவு பேருரை ஆற்றுவதற்கு வருகை தந்து நீண்ட நெடிய காலத்திற்கு பிறகு என்னுடைய அரசியல் ஆசான் முத்தமிழ் வித்தகர் காளிமுத்து அவர்களுடைய அறிமுகம் செய்த நிகழ்வுக்கு பிறகு, பல்வேறு நிகழ்வுக்கு பிறகும் பல்வேறு நிகழ்வுகளிலும் கடந்து கொண்ட போதிலும் கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய அரிய வாய்ப்பையும் உயர்ந்த சந்தர்ப்பத்தையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெருமைமிகு தலைவர் தென்பாண்டி சிங்கம், நாடாளுமன்றத்தில் நாவாடுகிற நற்றமிழ் வித்தகர், யமுனை நதிக்கரையில் பாராளுமன்றத்தின் படிக்கட்டுகளில் அத்தானி மண்டபத்தின் உள்ளே நுழைந்து உலுக்கி கேள்வி கேட்கிற ஆற்றலாளர், என் பெருமதிப்புக்குரிய அடர்த்தி மிகுந்த அன்பின் சின்னம் வைகோ அவர்களே, இந்த நிகழ்விலே கடந்து கொண்டு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு ஒரே மேடையில் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்று இங்கு எழுச்சி தமிழராக நாடாளுமன்றத்திலே உரையாற்றி, நாடாளுமன்றத்திலே இவர் தமிழிலே உரையாற்றினால் கூட அங்கு சூடும் இருக்கிறது, சுவையும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது. வெளியிலே நூற்றி நாலு டிகிரி வெயில் அடித்தாலும் இவர் பேசினால் நாடாளுமன்றத்தில் நூற்றி ஐந்தாக தொட்டுவிடும் என்கிற அளவிற்கு எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். நான் சட்டக்கல்லூரியில் படிக்கின்ற காலகட்டத்தில் எனது கவிதை ஒன்று பிரபலம். பொதுக்கிணற்று நீரில் தாக மிகுதியால் தண்ணீர் குடித்துவிட்ட பொதுக்கிணற்று நீரில் தாக மிகுதியால் தண்ணீர் குடித்துவிட்ட பட்டியலினத்து சிறுவனை கட்டி வைத்து உதைத்தது ஊர் பஞ்சாயத்து. எல்லோருக்கும் தான் பெய்கிறேன் என்று எந்த மழை வந்து சாட்சி சொல்லும் என்ற கவிதை வரிகள் அன்று நான் படிக்கின்ற காலகட்டத்தில் அப்படி எழுதிய அனுபவம் உண்டு. அதே தளத்தில் இயங்கி விளிம்பு நிலை மக்களுக்காக தன்னுடைய விழிகளுக்கு கூட நேரம் கொடுக்காமல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைக்கின்ற ஆற்றலாளர் தொல் திருமாவர்களே.
பெருமைமிந்த இந்த நிகழ்வில் ஐயா வேந்தர் அவர்கள் என்னை அழைத்தார்கள். இங்கு நம்முடைய பதுமனார் போன்றவர்களும் நம்முடைய மருத்துவர் சொக்கலிங்கம் போன்றவர்களும் எல்லாம் நம்முடைய வேந்தரை பற்றி குறிப்பிட்டார்கள். அவர் இவ்வளவு சுறுசுறுப்போடு இருக்கிறார், இளமையோடு இருக்கிறார் என்பதற்கு இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, அறிவை பெருக்குவது, உடலை சுருக்குவது. என்னைய மாதிரி மாற்றி பண்ணக்கூடாது. தொந்தி மரணத்தின் தந்தி. தந்தி வந்திருக்கு, எச்சரிக்கையோடு இருக்கணும். அதான் நம்முடைய மருத்துவர் சொன்னார். அவருக்கு நாங்கள் ரசிகர் எப்பயும். ஆக உடலை சுருக்கி அறிவை பெருக்குகிற ஆற்றல் மிகுந்தவர். எங்கு போனாலும் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறவர். அது விஐடி பல்கலைக்கழகத்திலே அவர் நடந்து போகிறார் என்று சொன்னால் இந்த மாணவ செல்வங்கள் எதிர்கால கனவுகளை லட்சியத்தோடு படித்து கொண்டிருக்கிற இந்த மாணவ மாணவிகளை பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிற விதத்திலே அவர் செய்கிற தொண்டுக்காகவே இன்னும் நூறாண்டுகள் அவர் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அதாவது வந்து பல பேர் சொன்னார்கள், இங்கு ஒரு புதிதாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது, அதில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இருக்கிறது. இது புதிய விதமான கூட்டணி என்று நினைத்து விட வேண்டாம். இது தமிழ் கூட்டணி. இந்த கூட்டணியில் வாக்குப்பதிவும் இல்லை, சீட்டு பிரச்சனையும் இல்லை. இது தமிழுக்கான கூட்டணி. இப்படிப்பட்ட கூட்டணி அமைய வேண்டும் என்றுதான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்தன் பாரதிதாசனான் கனவு கண்டார். பாவேந்தன் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை நம்முடைய உலகத் தமிழ் நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்கிற சிந்தனை எங்கள் வேந்தருக்கு கிடைத்திருக்கிறது. வேந்தர் அதை அடுத்த தலைமுறைக்கு இட்டுச் செல்கிறார் என்று சொல்கிற போது, இறை ஒன்று இனம் இரண்டு தமிழ் மூன்று திசை நான்கு புலனைந்து சுவையாறு சுரம் ஏழு திக்கெட்டு ரசம் ஒன்பது ஐந்து வகுத்து வாழ்கிற தமிழினத்தினுடைய அடையாளமாகவும் அங்கீகாரமாகவும் முகமாகவும் முகவரியாகவும் வேந்தர் நாளை எப்போதும் திகழ்வார் என்பதற்கு இதைவிட வேறென்ன சான்று இருக்க முடியும்? புரட்சி கவிஞர் பாவேந்தன் மகத்தான ஒரு ஆளுமை மிக்க ஒரு கவிஞர். நம்முடைய எட்டயபுரத்து பாட்டன் தன்னை எரித்து தனலாக எரிந்து இருட்டு மிருகத்துக்கு தானே நெருப்பாகி வெளிச்சத்தை தந்தான் அல்லவா? சுப்பிரமணிய பாரதி பாடு என்று சொன்ன உடனே பாடினான். எங்கெங்கும் காணினும் சக்திகடா என்று அந்த பாடல் வரிகள். எங்கெங்கும் காணினும் சக்திகடா, தம்பி ஏழு கடலவன் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி எண்டம் அந்த தாயின் கைப்பந்தன போடுமடா, ஒரு மங்குயில் ஏழு இளநனமும் என்று அவன் தொடங்குகிற அந்த பாடல் வேகம்.
மிக அற்புதமான பாடல் வரிகள், உணர்வுபூர்வமான பாடல் வரிகள். சீடனை தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு பாரதியும் பாரதிதாசனும் தான். ஆனால் பாரதியும் மிஞ்சிவிட்டான் இந்த சீடன். இரண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமை என்னவென்று கேட்டால், தமிழை அதிகமாக உணர்ச்சி பொங்க பாடியவன் நம்முடைய பாவேந்தன் தான். எழுதியதைப் போல வாழ்ந்தார்கள் இருவருமே. சில பேர் எழுதுவார்கள், ஆனால் எழுதியதைப் போல வாழ்வதில்லை. காதலுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், ஆனால் தன் மகள் காதலித்தால் எதிர்ப்பு தெரிவிக்கிற எழுத்தாளர்கள் உண்டு. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க. ஆகவே எழுதுகிறை போல வா எழுதுகிறதை போல வாழுகிறவன் தான் காலம் கடந்து நிற்கிறான். ஆகவே தான் பாரதி என்றும் காலம் கடந்து நிற்கிறான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும். கூரை விழுந்துருச்சுன்னா அந்த பக்கத்தில் போய் ஒளிஞ்சுக்கலாம், ஓடிடலாம். வானமே விழுந்துச்சுன்னா வேற எங்கே போய் நிற்க முடியும்? வானம் விழுந்ததுன்னா வேறு இடமே இல்லையே, சுற்றி வானம் தானே. வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொன்னான் பாரதி. அதன்போடு வாழ்ந்தானா? வாழ்ந்தான். தன்னுடைய மனைவி செல்லம்மாளை அழைத்து கொண்டு ஒரு மிருக காட்சி சாலைக்கு போனான். நம்மெல்லாம் எங்கேயாவது போனோம்னா நம்ம என்ன சொல்கிறோம்? நம்முடைய துணைவியாரை வீட்டை பத்திரமா பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போயிடுறோம். எங்கேயும் அழைத்து செல்வதில்லை. ஆனால் முதல் முதலாக இந்த க இதை இப்போ எங்கு போனாலும் ம செல்லம்மாளை அழைத்து செல்கிற பழக்கம் அவருக்கு ஏற்பட்டது. அது ஒரு கதை. அப்படி மிருக காட்சிக்கு அழைத்து செல்கிற போது மயிலை பார்க்கிறான், குயிலை பார்க்கிறான், மானை பார்க்கிறான், துள்ளி குதிக்கிறான், விளையாடுகிறான், ஆனந்தப்படுகிறான், ரசிக்கிறான். அப்போது ஒரு சிங்க கூண்டு திறந்து ஊழியர் உணவு வைத்து கொண்டிருக்கிறார். ஓரமாக நின்றிருக்கிற தருவாயிலே செல்லம்மாள் இடத்திலே சொல்கிறான், செல்லம்மா, எனக்கு சிங்கத்திடம் ஒரு சின்ன வேலை இருக்கிறது, நீ இங்கேயே இரு என்று சொல்லி உள்ளே நுழைந்தவன் சிங்கத்தை கட்டி பிடித்து கொண்டான். சிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டு அவன் சொன்னான், நீ காட்டு ராசா, நான் கவிராஜா என்று சொன்னான். பேச்சுவார்த்தை நடத்துகிற இடமா இது? நாங்கள் அமைச்சராக இருக்கிற போது ஜாக்டோஜியோவே ஒரு அஞ்சடி தள்ளி தான் நின்று பேசுவோம். ஏதாவது ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? சிங்கத்திடமே போய் பேசுகிறான், நீ காட்டு ராசா, நான் கவிராஜா. அவனால் தான் எழுத முடிந்தது, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று எழுத முடிந்தது. அப்படி வாழ்ந்தார். பாண்டிச்சேரி அரசாங்கம், புதுச்சேரி அரசாங்கம், ஆ என்றால் அணில், ஆவென்றால் ஆ, நெடில் என்றால் ஆடு என்று பள்ளிக்கூட தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு எழுதி பா பாடம் புத்தகத்திலே இருக்கிறது. இதை பார்த்தா நம்முடைய பாவேந்தன் பாரதிதாசன் புதுச்சேரி அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதினார். ஆ என்றால் அணிலிலிருந்து தொடங்க வேண்டுமா குழந்தைகளுடைய வாழ்க்கை? அம்மாவிலிருந்தல்லவா தொடங்க வேண்டும்.
ஆகவே ஆ குறில் அம்மா என்று தொடங்குங்கள் என்று கடிதம் எழுதினார். அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஒரு கவிஞன் அரசாங்கத்துக்கு வழிநடத்துகிறார் என்று சொன்னால் அவர்தான் புரட்சி கவிஞன் பாவேந்தர். ஏற்றுக்கொண்டது. ஆ என்றால் அம்மாவிலிருந்து தொடங்குகிற வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்துங்கள் என்று சொன்னவன் மகத்தான ஈடு இணையற்ற கவிஞன். ஆகவேதான் இன்றும் அவருடைய கவிதையை பார்க்கிறது உள்ளமெல்லாம் பூரிக்கிறது. பொங்கும் பூரிக்கும் புது வெள்ளமாகும், குதிக்கும் கொதிக்கும் குடிதண்டலாகும், ஏறும் சீரும் இளமாலையாகும், தேடும் கூடும் அது தேவாரம் ஆகும் என்பதைப் போலல்லவா அவருடைய பாடல் வரிகளெல்லாம் இருக்கிறது. இங்கு ஆழி செந்தில்நாதன் பட்டியலிட்டார். இங்கு நம்முடைய க இங்கே ஆன்றோர்களும் சான்றோர்களும் பட்டியலிட்டார்கள். இன்னும் சுவை மிகுந்த உரையை தொல் திருமா போன்றவர்களும் ஐயா வைகோவும் போன்றவர்களெல்லாம் ஆற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய சுவை மிகுந்த உரை இன்னும் இனிமையாக இருக்கும். பொங்கும் பூரிக்கும் புது வெள்ளமாகும், கொதிக்கும் குதிக்கும் குளிர் தெண்டலாகும். அதுதான் பாரதி பார பாவேந்தனுடைய பாடல். ஏறும் சீரும் அது தேவார பாடல்களைப் போல இனிமையானதாக இருக்கும். ஒரு எலக்ட்ரானின் ஓட்டத்தைப் போல, ஒரு எக்ஸ்ரேவின் தனி பார்வையைப் போல, ஒரு பாழ் முறுவலின் புன்முறுவலைப் போல, ஒரு பாதரசத்தின் படபடப்பைப் போல, ஒரு சீனத்தின் படம் ஞானத்தைப் போல, ஒரு செந்தமிழின் மந்திரச் சொல்லைப் போல, ஒரு ஜெயங்கொண்டானின் போர் பரணியைப் போல, ஒரு சிலம்புடையாளனின் காணல் வரியைப் போல, அருணகிரிநாதரின் தமிழ் சந்தத்தைப் போல, அண்ணாவின் படகுதமரைப் போல, தேரடந்தோர் கம்பனின் கற்பனை வடத்தைப் போல அல்லவா புரட்சி கவிஞன் பாவேந்தனுடைய பாடல் வரிகள். இந்த இளைய தலைமுறை அதை படிக்க வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். பத்து மதிப்பெண் எடுக்க வேண்டுமென்றால் மனப்பாடம் செய்து விடுவீர்கள். ஆனால் வாழ்க்கைக்கே உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் மனப்பாடம் செய்யக்கூடாதா? அவருடைய பாடல் வரிகளெல்லாம் நீங்கள் உணர்ச்சி பொங்க உச்சரித்து உச்சரித்து நீங்கள் ஓங்கி உரத்த குரலிலே காலை வேளையிலே படிக்கிற போது உங்கள் உள்ளத்தில் ஒரு புத்துணர்ச்சி எழும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த உலகம் முழுவதும் இங்கு இங்கு இங்கே உலகத்தமிழ் சான்றோர்களெல்லாம் இங்கு வந்தார்கள். நம்முடைய செம்மொழியாக்கப்பட்டிருக்கிற மொழிகள் கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, எபிரேயம், பாரசீகம், சீன மொழி, சமஸ்கிருதம், தமிழ். இன்று புதிதாக பாலி மொழியை கொண்டு வந்திருக்கிறார்கள். பாலி மொழியை கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் வேந்தர் அவர்களே, நாங்கள் சங்க பரிவாரோடு சென்றாலும் தமிழ் சங்கத்தை மறப்பதில்லை. நாங்கள் சங்க பரிவாரங்களோடு சென்றாலும் தமிழ் சங்கத்தை மறப்பதில்லை. பாலி மொழி பேச்சு வழக்கில் இழந்து விட்டது.
புத்துருவாக்கத்திற்கும் மீட்டுருவாக்கத்திற்கும் உள்ளாக்கி இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். பாலி மொழி யார் பேசிய மொழி? ஆசிய அழிவுக்கு காரணம் என்று சொன்ன புத்தர் பேசிய மொழி, கௌதம புத்தர் பேசிய மொழி, சித்தார்த்தர் பேசிய மொழி. சரி, அந்த மொழியினுடைய அந்த எழுத்து வடிவம் இருக்கிறதா என்று கேட்டால், வேதத்தை எழுத்து வடிவில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது, அது ஒரு மறைபொருள் என்று சொல்கிறார். அதை உரு திருப்பி மீட்டுருவாக்கத்திற்கான பல்வேறு கோடிகளை ஒதுக்கி இருக்கிறது மத்திய சர்க்கார். கிரேக்கமும் அப்படித்தான், எழுத்திலும் பேச்சிலும் இல்லை. லத்தீனும் அப்படித்தான். எபிரேயம் இயேசு கிறிஸ்து பேசிய மொழி, மன்னித்தல் மூலமே பாவி கூட மனிதனாக முடியும் என்று சொன்னவர். காணுகின்ற சகோதரனிடத்தில் அன்பு காட்டாதவன் காணாத தேவனிடத்தில் எவ்வாறு அன்பு கூறுவான் என்று பேசிய ஒரு புதிய வடிவத்தை தந்த மொழி இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் சமஸ்கிருதம் இன்று செய்திகளெல்லாம் வாசிக்கிறார்கள் சமஸ்கிருதத்தில், பேச்சு வழக்கில் இல்லை. ஆனால் அதை உருவாக்குவதற்கான கடுமையான நிதி ஒதுக்கீடு அதில் செய்யப்படுகிறது. அதாவது வந்து ஏதாவது ஒரு ஊரில் போய் பாவம் பண்ணிட்டோம்னா என்ன செய்யணும்னா, ஒரு கோயிலுக்கு போனால் பாவம் சரியாயிருமா. சரி, கோயிலுள்ளே ஒரு ஊரில் இருக்கான், அவன் பாவம் பண்ணிட்டா எங்கேயா போகணுன்னா அவன் வாரணாசிக்கு போகணுமா, காசிக்கு. காசியிலே ஒருத்தன் பாவம் பண்ணிட்டான் எங்கேயா போகணும் அப்படின்னா அவன் கும்பகோணத்துக்கு வரணுமா. சரி, கும்பகோணத்திலே ஒருத்தன் இருக்கிறான் பாவம் பண்ணிட்டா என்ன எங்கே என்ன செய்யணும் அப்படின்னா அவன் கும்பகோணத்தில் இருந்தாலே போதுமா, பாவ விமோச்சனம் அடைஞ்சிடும். அந்நியச்சேத்திரே கிருதம் பாவம் புண்ணியச்சேத்திரே வினயச்சதி, புண்ணியச்சேத்திரே கிருதம் பாவம் வாரணாசியாம் வினயச்சதி, வாரணாசியாம் கிருதம் பாவம் கும்பகோணே வினயச்சதி, கும்பகோணே கிருதம் பாவம் கும்பகோணே வினயச்சதி. இது சமஸ்கிருத ஸ்லோகம். இது யார்? ஜானகிராமன் சொல்லுவார். மோகமுள் நீங்கள் புத்தகத்தை படிச்சீங்கன்னா அவர் தொடக்கத்தில் அப்படி சொல்லுவார். கேட்பதற்கு இனிமையாக இருக்குது, பேசலையே. அதை தான் நாங்கள் சொல்கிறோம், உங்கள் மொழிக்கு எதிரானவர்கள் இல்லை. தமிழ் மொழி ஓ நீங்கள் பேசினார் நம்ம ஐயா, உங்களுடைய பிறந்து உயர்ந்த துறை விளங்கி விங்கொடு ஞானத்து விண்ணேர். விண்ணேர்னா என்ன? கதிரவன். கதிரவன் எப்போது தோன்றியது தெரியாது. தமிழும் அப்படிதான், எப்போ தோன்றியதுன்னே தெரியாது. விண்ணேறு தனியாடி வென்றதொரு ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ். அதனால தானே சொன்னான் மனோன்மணியம் கன்னடமும் கடிதெழுந்தும் கவின் விளையாரமும் துருவும் முன்னுதரத்து உதித்தெழுந்து ஒன்று பெறவாயினும் ஆரியம் போல் உலக விளக்கடிந்து ஒடிந்து சிதையாவும் சீரிடமை செயல் மறந்து. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? எங்க மொழியில் இருந்தால் உன் மொழி வந்ததுன்னு மலையாளம் சொல்றாங்க. மலையாளத்தை சமஸ்கிருதத்தை பிரித்து விட்டால் தமிழ், தெலுங்கை சமஸ்கிருதத்தை பிரித்து விட்டால் தமிழ், கன்னடத்தில் இருக்கிற சமஸ்கிருதத்தை பிரித்து விட்டால் தமிழ். வடதிராவிட மொழி, தென் திராவிட மொழி, நடுதிராவிட மொழி, இருபத்தி ஏழு மொழி குடும்பத்தின் தாயார் தமிழ்.
வடதிராவிட மொழி, தென் திராவிட மொழி, நடுதிராவிட மொழி குடும்ப இந்த இந்த மொழி குடும்பத்தை நீங்கள் மாணவ செல்வங்கள் ஆராய வேண்டும். இந்த மொழி குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயாக இருக்கிற தமிழ் மொழியிலிருந்து தான் இத்தனை மொழிகள் தோன்றி இருக்கிறது. ஆகவேதான் பாவேந்தன் சொன்னான், பாரதி எங்கள் மொழி போல் எனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்ல முடிந்தது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங் என்று பாவேந்தனால் சொல்ல முடிந்தது. தமிழங்கள் எங்கள் உயிருக்கு நேர் என்று அவரால் சொல்ல முடிந்தது. ஆகவேதான் கவியரசு கண்ணதாசரும் சொன்னார், கதிர் விடுத்து புலம்புல கடல் கொதித்து சூடாற்ற முதுமைமிகு நிலப்பரப்பின் முதற்பரப்பு தோன்றி நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம்படர்த்த தமிழரங்கே பதி மதுரை பெருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே என்று பேச முடிந்தது. பொழுதலந்த நேரத்தினை புல்லறியும், பூமலர்ந்த நேரத்தினை வண்டறியும், சேய் பிறந்த நேரத்தினை தாயறிவாள் செந்தமிழே உன் பிறப்பை யார் அறிவார், யார் அறிவார்? அப்படி மிக்க செழுமை மிக்க நம்முடைய தமிழுக்கு அடையாளம் முகம் முகவரியாக திகழ்கிற இன்றைய நாளில் நம்முடைய பாவேந்தன் பாரதிதாசனுடைய பிறந்த நாளில் உலகத் தமிழ்நாள் என்று அறிவிக்கிற இந்த நிகழ்வு பெருமைத்தக்க நிகழ்வு. நான் அடக்கத்துடனும் பணிவுடனும் சொல்கிறேன், நான் பதிமூன்று துறைக்கு அமைச்சராக இருந்திருக்கிறேன். என் வாழ்நாளில் பெருமையோடு நான் இருக்கிற நிகழ்வு தமிழ் வளர்ச்சித்துறைக்கு அமைச்சராக இருந்தது. நான் ஒரு சாதாரண மதுரை மாவட்டத்தில் குக்கிராமத்தில் ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில், ஐயாவுக்கு தெரியும், பொதுச் செயலாளருக்கு தெரியும், அதிமுக பேரையூருக்கு அருகிலே ஒரு சின்ன சிலமலைப்பட்டின் ஊர். அந்த ஊரிலிருந்து நான் பச்சையப்பன் கல்லூரிக்கு படிக்க வருகிற போது தமிழுக்கு தமிழ் இடம் கொடுங்கன்னு கேட்டேன், தரமாட்டேன்ட்டாங்க. நீ சயின்ஸில் நல்ல மார்க் இருக்க, அதில் போயா அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு, தமிழ் படித்தா சோறு கிடைக்காதுயா, என் பிள்ளையே இன்ஜினியரிங் தான் சேர்த்துருக்கேன். தமிழ் பேராசிரியர் சொன்னார். இல்லை பரவாயில்லையா, ரெண்டு நாள் டைம் தரேன், யோசிச்சுட்டு வான்னார். ரெண்டு மணி நேரம் கூட வேணாம், இப்பயே கொடுத்துருங்க எனக்கு அப்படின்னு. பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் படித்தேன். பல்வேறு பணிகள் ஆற்றினேன். ஆசிரியராக இருந்தேன், உதவி பேராசிரியராக இருந்தேன், இப்படி. ஆனால் உலகத்திலே பெரியது என்ன தெரியுமா? தமிழ் எப்போதும் ஒருவரை வாழ வைத்து கொண்டிருக்கும் என்பதற்கு எவ்வளோ பேர் அடையாளம். ஆகவே இந்த நாளை உலகத்தமிழ் நாள் என்று அறிவிக்கின்ற இந்த நாளில் பெருமையோடு எங்கள் இயக்கமும் தமிழ் இணக்க இயக்கத்துக்கு துணையாக நிற்கும், தூணாக நிற்கும், வித்தாக நிற்கும், விதையாக நிற்கும், உரமாக நிற்கும் என்கிறதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.